Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, உங்கள் தேவனாகிய கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நிலைப்படுவீர்கள். ஆமீன். அப்போது கர்த்தரை நம்பினா நீங்கள் நிலைப்படுவீங்க. அவர் மேலே நம்பிக்கை வைப்பது, அவர் வார்த்தையை நம்புவது, அவர் மேலே நம்பிக்கை வைங்க. வேற எது மேலேயும் யார் மேலேயும் உங்கள் நம்பிக்கையை வைக்காம அவர் மேலே மட்டுமே உங்கள் நம்பிக்கையை வைங்க. சூழ்நிலையெல்லாம் பார்க்காதீங்க. அவர் மேலே நம்பிக்கை வச்சு அவரை மட்டும் சார்ந்து கொள்ளுங்க. வீடு கட்டுகிற காரியம், பிஸ்னஸ் காரியம், பிள்ளைகளுடைய காரியம், ஊழிய காரியம், வேலை சம்மந்தப்பட்ட காரியம் எல்லாத்தையுமே அவர் நேர்த்தியாக அழகாக செய்து தருவார். அவ்வளோதான். ஆண்டவரே, உங்கள் மேலே நான் நம்பிக்கை வைக்கிறேன், நீங்கள் தான் எல்லாத்தையுமே எனக்கு செய்து தருவீங்கன்னு நான் விசுவா விசுவாசிக்கிறேன்னு விசுவாசத்தோடு சொல்லுங்களேன். காரியங்கள் எல்லாத்தையும் கைகூடி வர பண்ணுவார். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, அப்பா, உம்மை நான் நம்புகிறேன், உம்முடைய வாக்குத்தத்தத்தை நான் நம்புகிறேன். நீங்கள் எல்லா காரியங்களையும் எனக்கு செய்து தருவீங்கப்பா, நான் விசுவாசிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன். God bless you.